வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கோம். இப்போ தான் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதுசாக திறந்து வச்சுருக்காரு. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நேயர்களே, வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், புது பொலிவுடன் காட்சியளிக்கிறது. புதுசாக கட்டி இப்போ திறந்துருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். ஃபோட்டோஸ், வீடியோ எல்லாமே எடுக்கலாம். வாங்க. இது உங்களோட காமிப்பது பகல் காட்சி. இரவு காட்சி தனியாக வரும். அது தனியாக வீடியோ ஒன்று போடுவேன். இப்போ பகல் காட்சி மட்டும் நம்ம உங்களுக்கு போடுறேன், காட்டுங்க பாருங்கள். அறம், அறம், பொருள், இன்பம் இந்த திருக்குறளை மூணு பிரிவாக பிரிக்கிறார்கள். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற சொல்லுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வள்ளுவர் கோட்டம் இருக்கிறது. திருவள்ளுவர் திருவள்ளுவர் என்றாலே தெரியும் எல்லாருக்கும், மறக்க முடியாதது திருவள்ளுவர், திருக்குறள். வாங்க மேலே போகலாம். அது பாருங்கள், மேலே போயிட்டு மேலேயும் பார்க்கலாம், கீழேயும் பார்க்கலாம். தேர் கல் தேர்.
வள்ளுவர் கோட்டம் வந்திருக்கோம். நேயர்களே,
ரொம்ப சிறப்பு வாய்ந்த தேர்கள் நல்லா சலூன் நல்லா கட்டியிருக்காங்க.
மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த வள்ளுவர் கோட்டம் புதுப்பிக்கப்பட்டு இப்போது மு.க.
வாங்க மேலே போகலாம்.
ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அது போய் நேரில் பார்க்கலாம். வாங்க வந்து பாருங்க.
1976ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 15ஆம் நாள் அன்று சென்னையில் தமிழ்நாடு ஆளுநர் கேசவ அவர்கள் தலைமையில் வள்ளுவர் கோட்டம் புதுப்பிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கப்பட்டது 21/6/25 வருடம். சற்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஐயன் திருவள்ளுவர் அரங்கம் ஆடிட்டோரியம் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. லேட்டாகும். இப்போ நம்ம அது உள்ளே போக முடியாது. இப்போ நம்ம தேர் நம்ம பார்க்கலாம். வாங்க பின்னாடி போகலாம். இன்னும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். லைட்லாம் போட்டு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. ஆடிட்டோரியம் இப்போது ரெடியாக இல்லை. ஆடிட்டோரியம் இப்போ லேட்டாகும். உள்ளே வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் இப்போ அவங்க ஓப்பன் பண்ணலை. லேட்டாகும், கொஞ்சம் நாளாகும்பாங்க. இதுதான் தேர், வள்ளுவர் கோட்டம் தேர். வாங்க பார்க்கலாம். லைட்லாம் போடுவாங்க. லைட்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. 6 மணி மேலே லைட் போடுவாங்க. 6 மணி மேலே லைட்டு போடுவாங்க. பார்க்கலாம் வாங்க, இப்படி போவோம்.
தேர் பாருங்கள், திருவாரூர் தேர் மாதிரி இருக்குது சொன்ன மாதிரி. அதாவது இந்த தேரை பார்த்திங்கன்னா ரெண்டு யானைகள் அதை இழுப்பது போல், ரெண்டு யானைகள் தேரை இழுப்பது போல் அந்த தோற்றத்தை வடிவமைத்திருக்கார்கள். ரொம்ப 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 நல்லா இருக்குது, அம்சமாக இருக்குது. வள்ளுவர் கோட்டம் ரதம் என்று சொல்லலாம். ஏன்னா திருவாரூர் தேர் வடி போல் அந்த தேரை போல் வடிவமைக்கப்பட்டு இந்த தேரை செய்திருக்கிறார்கள். நல்ல கலை வண்ணமிக்க நல்ல கலை நுணுக்கத்தோடு செய்து முடித்திருக்கிறார்கள். நல்ல நன்றி அவர்களுக்கு. நல்ல அழகாக தோற்றமைச்சிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலை வண்ணத்தோடு இருக்குது. யானையை பாருங்கள், அப்படியே கட்டி இழுக்கிற மாதிரி யானை தோற்றத்துடன் மாதிரி அமைச்சிருக்காங்க. எஸ்கூஸ் மீ, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? Excuse me, where is the country?
I am Chinese.
Chinese?
Yes.
Wait wait, எந்த கண்ட்ரிலேருந்து வரீங்க?
I'm from Chennai.
Chennai?
Chinese.
Chinese.
Yes.
Okay, இங்கே வந்து இப்போ வள்ளுவர் கோட்டம் புதுப்பிச்சிருக்காங்க, எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா?
Yeah, it's very good.
Very Ah English okay okay, good good.
English. <laughs> English. Tamil, Tamil. Yeah.
English okay. Speaking.
Yeah, it's very good.
English speaking.
Very colorful.
Ah ah good good, thank you thank you thank you.
I enjoy. Good, good, good. Very good.
நீங்கள் உங்களுக்கு உங்கள் விருப்பம் என்ன மேடம்? உங்களோட choice. Okay, good, very good.
Very good. Yeah, colorful.
Ah super. சரி சரி.
Yeah.
உங்கள் name?
Angela.
Angela.
Yes.
Good name. Good name?
Michael Chang.
Michael Chang.
Yes.
Thank you thank you, bye bye bye.
Thank you, thank you.
Hello, பாருங்க நேயர்கள் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்க. விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்க, அவங்கள கேட்போம். அம்மா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
விழுப்புரத்துலேருந்து வரோம்.
ஆமாம், என்ன என்ன எப்படி இருக்குது வள்ளுவர் கோட்டம் புது?
இங்கே எல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா சும்மா நல்லா புதுப்பிச்சிருக்காங்க நல்லா.
செம்மையாக இருக்குது. ஆ, நல்லா புதுப்பிச்சுக்கிறாங்க.
மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆ right right, okay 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 ஓகேம்மா, ரைட்டுமா, போயிட்டு வாங்கம்மா. Okay, thank you. நேயர்களே பாருங்கள், எல்லோரும் பாருங்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெளியூர்லேருந்து வராங்க, எல்லோரும் வெளியூர்லேருந்து வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. வந்து எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. 21ஆம் தேதி திறந்தார் மு க ஸ்டாலின் அவர்கள், புதுப்பிச்சு புதுசாக ஓப்பன் பண்ணி. ஓகே,
ஹலோ நேயர்கள், எங்கேருந்து சார் வரீங்க நீங்கள்?
பெங்களூர்லேருந்து வரோங்கண்ணா.
பெங்களூர்.
ஆமாம்.
ஆ, பெங்களூர்லேருந்து வராப்புல என்னன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் பெங்களூர் வந்திருக்கோம். வள்ளுவர் கோட்டம் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம சுற்றி சுற்றி பார்க்குறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம நுங்கம்பாக்கத்தில் தான் நாங்கள் இப்போ இங்கே தான் தங்க வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வேறு நன்றி.
ஓகேம்மா, ஓகே சார், ரொம்ப thanks.
Okay.
Okay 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 ஓகேம்மா. ஓகே நேயர்களே, இப்போ லைட்டு போட போகிறாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் லைட் போட்டு உங்களுக்கு எதாவது காமிக்கிறோம் வாங்க. அப்படி அந்த லேசர் லைட்டில் நல்லா இதுவாக தெரியும், நல்லா சூப்பராக இருக்கும். நான் காமிக்கிறேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தே வந்துடலாம். இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சிங்கன்னா ஆட்டோ வந்துடும். ஆட்டோ கம்மி தான், ஒரு 20 ரூபா கேட்பாங்க ஆட்டோ, வந்துடலாம். கோடம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம்.
6 மணிக்கு அங்கேயே கண்ணு. இங்க 6 மணியோட இங்க யாரு இருக்க போறாங்க?
திருவள்ளுவர் தேர் கருங்கல்லால் ஒரே கற்களால் செதுக்கி எல்லாமே கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். நல்ல இதுவாக தான் கட்டியிருக்காங்க. நேயர்களே, இத்துடன் பகல் காட்சிகள் முடிந்தது. இரவு காட்சி தொடரும். ஓகே, வணக்கம்.